டிஜிட்டல் நிதியை பயன்படுத்தும் போது பாதுகாப்பாக இருங்கள். மொபைல் செயலிகளை பயன்படுத்தும் போது உங்கள் தனிப்பட்ட மற்றும் நிதித் தகவலை பாதுகாக்கவும். உங்கள் PIN, கடவுச்சொல் அல்லது வங்கி விவரங்களை யாருடனும் பகிர வேண்டாம். மோசடிகளிலிருந்து எச்சரிக்கையுடன் இருங்கள். சந்தேகத்திற்குரிய செய்திகளை பெற்றால் உங்கள் வங்கியைத் தொடர்பு கொள்ளவும். அங்கீகரிக்கப்படாத பண பரிவர்த்தனைகளுக்காக உங்கள் பண பரிவர்த்தனை வரலாற்றை தவறாமல் சரிபார்க்கவும். எடுத்துக்காட்டு, ஒரு சிறு வணிக உரிமையாளர் வங்கி விவரங்களைக் கேட்டு ஒரு சந்தேகத்திற்குரிய செய்தியை பெறுகிறார். அவள் வங்கியை தொடர்பு கொண்டு மோசடியை தவிர்க்கிறாள். உங்கள் ஸ்மார்ட்போனை பயன்படுத்தி அரசாங்க நிதித் திட்டங்களுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது? முத்ரா கடன்கள், PMJDY மற்றும் விவசாய மானியங்கள் போன்ற நிதி திட்டங்களுக்கு விண்ணப்பிப்பதை ஸ்மார்ட்போன்கள் எளிதாக்குகின்றன. தகுதியை சரிபார்க்கவும், திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கவும், நிலையை கண்காணிக்கவும் அரசாங்க செயலியை பயன்படுத்தவும். எடுத்துக்காட்டு, ஒரு விவசாயி மொபைல் செயலி அல்லது ஆன்லைன் மூலம் விவசாய மானிய உதவிக்கான தகுதியை சரிபார்த்து விண்ணப்பிக்கிறார் மற்றும் விதைகளை வாங்க உதவியை பெறுகிறார்.